வணக்கம். சரியான பசி. சட்டென தட்டை எடுத்துக்கொண்டு வரிசையில் சோறு வாங்க நின்ற amaichar anbil Mahesh poiyamoli திரும்பி பார்த்து அதிர்ந்து போன அதிகாரிகள் நெகிழ வைத்த நிகழ்வு.
பின்னாடி
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாடு
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் anbil Mahesh poiyamoli அவர்கள்.
இவர்
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது மிகவும் நெருங்கிய நண்பர்.
அது
மட்டுமல்லாது முதலமைச்சர் mk Stalin அவர்களது குடும்பத்திற்கும் anbil Mahesh poiyamoli அவர்கள் மிகவும் நெருக்கம்.
இதற்கிடையே
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக anbil Mahesh அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார்.
தொடர்ந்து
தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு அரசு பள்ளிகளுக்கு விசிட் அடித்து மாணவ மாணவிகளின் கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிவதோடு குழந்தைகளிடம் மிகவும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகி வருகிறார்.
அங்குள்ள பள்ளி இப்படிப்பட்ட நிலையில்
நேற்றைய தினம் anbil Mahesh poiyamoli அவர்கள் செய்த செயலொன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் பாரத சாரண சாரணியர் இயக்க வைர விழா மற்றும் நூற்றாண்டு விழா நேற்று தொடங்கியது.
கலைஞர்
இந்த நிகழ்வில் சாரண சாரணியர் இயக்க மாணவ மாணவிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் பணியாளர்கள் என 20,000த்திற்கும் மேற்பட்டோர் 7 நாட்கள் சிப்காட் வளாகத்தில் நிகழ்ச்சி நடக்கும் பகுதியில் தங்குகின்றனர்.
சுமார் இதில்
சாரண சாரணி இயக்கத்தை சேர்ந்தவர்களின் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. இதற்காக தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாணவ மாணவிகள் வந்துள்ளனர்.
அவர்களுக்காக
அந்தந்த மாநிலத்திற்கு தகுந்த உணவுகள் அவரவர் விருப்பம் போல் வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த விழாவில்
துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விழாவை தொடங்கி வைத்தார்.
இந்த நிலையில்
நேற்றைய தினம் தமிழ்நாடு பாரத சாரண சாரணி இயக்க தலைவரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான anbil Mahesh poiyamoli அவர்கள் நிகழ்ச்சி நடைபெறும் மணப்பாறை சிப்காட் வளாகத்திற்கு வருகை தந்தார்.
அப்போது
ஒவ்வொரு மாநில உணவு தயாரிக்கும் பகுதிக்கும் சென்று amaichar anbil Mahesh அவர்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் தயாரிக்கப்படுகிறது என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார்.
உணவு மேலும்
அங்கு உணவில் பயன்படுத்தப்படும் பொருட்களின் தரத்தையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
அதன் பின்பு
பணியாளர்கள் உள்ளிட்டோர் சாப்பிடும் இடத்திற்கு சென்ற amaichar anbil Mahesh அவர்கள் தனக்கும் பசிப்பதாக கூறி அங்கிருந்த மாணவ மாணவிகளுடன் சேர்ந்து பொங்கல் சாப்பிட்டார்.
அதனைத் தொடர்ந்து
பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த சாரண சாரணியர் உள்ள பகுதிக்கு சென்று அங்குள்ள உணவையும் amaichar anbil Mahesh அவர்கள் சாப்பிட்டு பார்த்தார்.
அதாவது
உணவின் தரத்தை ஆய்வு செய்யும் பொருட்டு இவ்வாறு amaichar anbil Mahesh அவர்கள் செய்தார்.
அமைச்சர்
anbil Mahesh அவர்கள் செய்த இந்த செயலை மற்ற மாநிலத்திலிருந்து வந்திருந்த மாணவ மாணவிகள் மிகவும் ஆச்சரியமாக பார்த்தனர்.
அது மட்டுமல்லாது
உணவின் சுவை மற்றும் தரம் குறித்து அந்த மாணவ மாணவிகள் மற்றும் பொறுப்பாளர்களிடம் amaichar anbil Mahesh அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டார்.
மேலும்
குறை ஏதேனும் இருந்தாலோ என்ன தேவை என்றாலோ 24 மணி நேரமும் அதற்கான பொறுப்பாளர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் சொன்னால் உடனே நிவர்த்தி செய்யப்படும் என்றும் உறுதியளித்தார்.
இதற்கிடையே
அமைச்சர் சாப்பிடுவதில் தொடங்கி எங்கு சென்றாலும் எல்லா மாநில சாரண சாரணி இயக்கத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
அமைச்சர்
anbil Mahesh அவர்களும் அனைவரிடமும் அன்பு காட்டி அக்கறையுடன் பேசி பழகினார்.
முதலமைச்சர் mk Stalin
துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் போலவே கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் அனைவரிடத்திலும் மிகவும் அன்பாக பழகி வரக்கூடிய amaichar anbil Mahesh அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.